They walk according to their own plan. They don't walk on the way that God has shown. கர்த்தர் உங்களை நடக்கும்படியாக சொன்ன வழியில நீங்கள் நடப்பதில்லை. கர்த்தருடைய சித்தத்துக்கு செவி சாய்க்கிறதில்லை. கர்த்தர் சொல்லுகிறதை கேட்கறதில்லை. நாங்க எங்க சொந்த இஷ்டத்துக்கு தான் செய்வோம். அப்ப then why do you pray, let thy kingdom come unto me? உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவதாலே பூமியிலே செய்யப்படுவதால் ஏன் சொல்றோம்? ஆகிய மிகுந்த வேதனைக்குள்ள ஒரு காரியம். இதை நல்லா ஆராய்ந்து பாருங்கள். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மாற்ற வேண்டும். அதுக்கு தான் இந்த ஜெப முகாம் வைத்திருக்கிறது. ஜெபம் வாழ்க்கை மாற்றப்பட வேண்டும். ஏன் அப்படி இருக்கும்? முக்கியமா இதுதாங்க, நம்ம ஆண்டவர் சித்தத்துக்கு இடம் கொடுக்கறது இல்ல, அவர் நம்மை ஆளுகை செய்யறதுக்கு இடம் கொடுக்கறது இல்ல. நம்ம இஷ்டத்துக்கு நம்ம இதுக்கு தான் வாழ்றோம். அநேக வேளையில ஒவ்வொன்றையும் சித்தத்தை கேட்டு செய்யுங்க. இப்போ சாட்சி கூட நம்ம கேட்டோம், ஒவ்வொன்றையும் கேட்பார், ட்ரெஸ்ஸை போடுறதும் கூட கேட்பான். இப்படி அநேகர் இருக்கிறவங்க உண்டு, உண்மைதான். கேட்டு கேட்டு செய்வாங்க. ஆண்டவரே உங்களுடைய சித்தம், நான் இப்படி செய்யட்டும் அப்படி செய்யட்டும் என்று சொல்லி அவர் சொல்ல சொல்ல அவங்க செய்ய வல்லவராக இருக்கிறாங்க. கர்த்தர் அதை நிறைவேற்ற கிருபை செய்கிறார்.